ஆகாஷ்வாணி.
பெருமைமிகு பாரதம். நகரின் ஒரு பசுமையான பூங்கா சித்திரம். எழுதியவர் பசுமைக்குமார்.
அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா என்பது வண்டலூர் உயிரியல் பூங்கா என்றும் அழைக்கப்படுகிறது. சென்னை உயிரியல் பூங்கா என்ற பெயரில் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இது ஏற்படுத்தப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி சென்னையின் மையப் பகுதியிலிருந்து இப்போதுள்ள வண்டலூருக்கு மாற்றப்பட்டது.
வண்டலூர் உயிரியல் பூங்கா இந்தியாவின் முதலாவது பொது உயிரியல் பூங்காவாகும். மேலும் இது மத்திய உயிரியல் பூங்கா ஆணையத்துடன் இணைக்கப்பட்டுள்ளது. இங்கே சுமார் இருநூற்று இருபத்தி எட்டு ஏக்கர் அளவில் மீட்பு பகுதி உள்ளது. விலங்குகள் மறுவாழ்வு பகுதி ஆயிரத்து நானூற்று தொண்ணூறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் மிகப்பெரிய விலங்கியல் பூங்கா என்றும் சொல்லலாம். இங்கே ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் பரப்பளவில் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று வகையான தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள் இருக்கின்றன.
இரண்டாயிரத்து பன்னிரெண்டாம் ஆண்டின் புள்ளி விவரம் ஒன்றை இப்போது நாம் பார்க்கலாம். அந்த புள்ளி விவரத்தின்படி வண்டலூர் விலங்கியல் பூங்காவில் ஆயிரத்து ஐநூறு காட்டு இனங்கள் உள்ளன. இதில் நாற்பத்தாறு உயிரினங்கள் அழிந்து வரும் நிலையில் உள்ளன. நூற்று அறுபது சிற்றினங்கள் பாதுகாப்பு பகுதியில் உள்ளன. இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டின் புள்ளி விவரப்படி வண்டலூர் பூங்காவில் நாற்பத்தேழு வகையான பாலூட்டிகள், அறுபத்து மூன்று வகையான பறவைகள், முப்பத்தோரு வகையான ஊர்வன, ஐந்து வகையான நீரில் நிலத்தில் வாழ்வன, இருபத்தெட்டு வகையான மீன்கள் மற்றும் பத்து வகையான பூச்சிகள் இருந்தன.
நகரத்தின் போக்குவரத்து நெரிசல் காரணமாக இட நெருக்கடிகள் ஏற்பட்டதாலும் ஒலி மாசுபாடு அதிகரித்ததாலும் விலங்கு காட்சி சாலையை நகரத்துக்கு வெளியே மாற்ற வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆகவே விலங்கு காட்சி சாலையில் இருந்த விலங்குகளை நல்ல இடவசதியுடன் பராமரிக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தாறாம் ஆண்டு திட்டமிடப்பட்டது.
தமிழ்நாடு வனத்துறை இப்போதுள்ள உயிரியல் பூங்காவை ஏற்படுத்த புறநகரில் உள்ள வண்டலூர் ரிசர்வ் வனப்பகுதியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டில் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தைந்து ஏக்கர் நிலத்தினை ஒதுக்கியது. மேலும் இது இந்திய துணைக்கண்டத்தில் உள்ள மிகப்பெரிய விலங்கியல் பூங்கா ஆகும். அது மட்டுமல்ல, உலகில் உள்ள மிகப்பெரிய உயிரின காட்சி சாலைகளில் இதுவும் ஒன்று.
எழுநூற்று ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டன. பணிகள் அனைத்தும் முடிந்த பின்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்தாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நான்காம் தேதி அப்போதைய தமிழக முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் பொதுமக்களுக்காக வண்டலூர் பூங்காவை திறந்து வைத்தார்.
இன்றைய வண்டலூர் பூங்கா ஆரம்பத்தில் ஒரு புதற்காடு என்பதை தவிர வேறொன்றுமில்லை எனலாம். மரங்கள் எதுவும் இல்லை. இந்த விலங்கு காட்சி சாலை அதிகாரிகளுக்கும் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த பொதுமக்களின் பல்வேறு மரங்களின் விதைகளை சேகரித்து தந்து விலங்கு காட்சி சாலை பகுதியை இப்போது நாம் காணும் காடுகளாக மாற்றிவிட்டனர். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டில் பறிமுதல் செய்யப்பட்ட அல்லது கைவிடப்பட்ட வனவிலங்குகளுக்கான மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தை உருவாக்க மேலும் சுமார் இருநூற்றி இருபத்தி எட்டு ஏக்கர் நிலம் கையகப்படுத்தப்பட்டது. இதனால் வண்டலூர் பூங்காவின் பரப்பு ஆயிரத்து நானூற்று தொன்னூறு ஏக்கர்கள் ஆனது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்தாம் ஆண்டில் விலங்கு காட்சி சாலையின் நூற்றாண்டு விழாவின் ஒரு பகுதியாக முதல் அனைத்திந்திய உயிரியல் பூங்கா கண்காணிப்பாளர்கள் மாநாடு நடத்தப்பட்டது. இப்போது இந்த வண்டலூர் விலங்கு காட்சி சாலையானது தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் நினைவாக அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா என்று அழைக்கப்படுகிறது.
வன அருங்காட்சியகத்துக்கு நுழைவாயிலுக்கு அருகில் விலங்கியல் அருங்காட்சியகம் உள்ளது. பூச்சிகள், தாவரங்கள், தாதுக்கள் மற்றும் பிற பொருட்கள் பற்றிய தகவல்களை அங்கே நாம் தெரிந்து கொள்ளலாம். வண்டலூரில் சிங்கம், புலி, சிறுத்தை புலி, காட்டு நாய், குள்ளநரி, பாம்பு, கரடி, கழுதை புலி, இமாலய பனிக்கரடி, மான்கள், முதலைகள், ஆமை வகைகள், காட்டு மாடுகள், மயில் மற்றும் இதர பறவை இனங்கள் காணப்படுகின்றன.
வண்டலூர் பூங்காவில் ஒரு சுவையான செய்தியை பார்ப்போமா? நட்சத்திர ஆமைகள் அங்கே உள்ளன. சிறுவர் சிறுமியர்களை அவை கவர்ந்து ஈர்க்கின்றன. கால் ஊனமான ஒரு நட்சத்திர ஆமைக்கு செயற்கை கால் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நட்சத்திர ஆமைகள் அரிய இனமாக கருதப்படுகிறது. அந்த நட்சத்திர ஆமை ஒன்றை கீரிப்பிள்ளை தாக்கியதில் அந்த ஆமையின் கால் ஊனமாகி உள்ளது. பூங்காவின் விலங்கின மருத்துவ குழுவினர் அந்த ஆமைக்கு சக்கர கால் ஆதாரம் ஒன்றை பொருத்தியுள்ளனர்.
தமிழ்நாடு உயிரியல் பூங்கா ஆணையத்தால் வண்டலூர் விலங்கியல் காட்சியகம் நிர்வகிக்கப்படுகிறது. விலங்குகள் பொதுவாக கான்கிரீட் சுவர்கள், அகழிகளுக்கு மத்தியில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவின் இன்னும் ஒரு சிறப்பை இங்கே குறிப்பிட வேண்டும். தெற்காசியாவில் உள்ள மிகப்பெரிய பூங்காக்களில் இதுவும் ஒன்று.
வண்டலூர் பூங்காவில் இரவு நேர விலங்குகளுக்கான சிறப்பு காட்சி பகுதி உள்ளது. ஒரு பாம்பு கூடத்தையும் காணலாம். இங்கு ஒரு மீன் வள பகுதி, ஒரு நீர்வீழ்ச்சி வீடு, வரலாற்றுக்கு முந்தைய பூங்கா, பட்டாம்பூச்சி பூங்கா, ஒரு விலங்கு வீடு மற்றும் ஒரு நடைப்பயண பறவை கூடம் ஆகியவை இருக்கின்றன. வண்டலூர் விலங்கியல் காட்சியகத்துக்குள் செயல்படும் ஒரு வனவிலங்கு சஃபாரியும் உள்ளது.
இந்த பூங்கா நோய் பரிசோதனை, சிகிச்சை, தடுப்பூசி போடுதல் ஆகியவற்றுக்காக தன்னுடைய சொந்த கால்நடை மருத்துவமனையை நடத்துகிறது. மேலும் பல்வேறு கல்வி மற்றும் சமூக நலத்திட்டங்களை மேற்கொள்கிறது. விலங்குகளின் நடத்தையை பாதுகாத்தல் மற்றும் புரிந்து கொள்வதை நோக்கமாக கொண்ட ஆராய்ச்சி பணிகளும் நடைபெறுகின்றன. அரசால் இயற்றப்பட்ட விலங்கியல் காட்சி சாலை விதிகளின்படி அழிந்து வரும் உயிரினங்களுக்கான இனப்பெருக்க மையமும் இங்கே செயல்படுகிறது.
வண்டலூர் உயிரியல் பூங்கா பற்றி விளக்குகிறார் அறிவியலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள்.
சென்னைக்கு அருகில் உள்ள வண்டலூரில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா தெற்காசியாவின் மிகப்பெரிய உயிரியல் பூங்காக்களில் ஒன்றாகும். ஆயிரத்தி இருநூற்று அறுபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ள இந்த பூங்கா பல்வேறு வகையான விலங்குகள், பறவைகள் மற்றும் ஊர்வனவற்றின் இயற்கை வாழ்விடமாகவும் பொதுமக்களுக்கான காட்சி கூடமாகவும் செயல்பட்டு வருகிறது. அழிந்து வரும் உயிரினங்களை பாதுகாக்கும் நோக்கில் அவ்வகை இனங்களின் இனப்பெருக்க திட்டங்கள் வண்டலூர் உயிரியல் பூங்காவில் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருகின்றன. காயமடைந்த அல்லது நோய்வாய்ப்பட்ட வனவிலங்குகளை மீட்டு சிகிச்சை அளித்து மறுவாழ்வு அளிக்கும் பணிகளும் இங்கு மேற்கொள்ளப்படுகின்றன. பள்ளி மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே வனவிலங்கு பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த பல்வேறு நிகழ்ச்சிகள் இங்கு நடத்தப்படுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் வண்டலூரில் செயல்பட்டு வரும் இந்த அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவில் நூற்றி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட இனங்களை சேர்ந்த இரண்டாயிரத்தி முன்னூறுக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் பராமரிக்கப்பட்டு வருகின்றன. புலிகள், சிங்கங்கள், சிறுத்தைகள், யானைகள், ஒட்டகச்சிவிங்கிகள், வரிக்குதிரைகள், மான்கள், கரடிகள், குரங்குகள் மற்றும் அழிவு நிலையில் காணப்படும் அரிய விலங்குகள், மயில்கள், கிளிகள், கழுகுகள், ஆந்தைகள், தீக்கோழிகள், பிளமிங்கோக்கள் மற்றும் பல அரிய வகை நீர்வாழ் பறவைகள், ராஜநாகம் முதலான பாம்புகள், முதலைகள், ஆமைகள் மற்றும் பல்வேறு வகையான பல்லிகள் இந்த பூங்காவில் பராமரிக்கப்படுகின்றன. வண்ண மீன்களுக்கான காட்சி கூடங்களும் இரவு நேர உலாவிகளுக்காக அவற்றுக்கு ஏற்ற வகையிலான தனித்தனி வாழிட வசதிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. வண்டலூர் உயிரியல் பூங்காவை சுற்றி பார்க்க நீண்ட நடைபாதை வசதிகள் உள்ளன. பூங்காவின் பெரிய பரப்பளவை எளிதாக கண்டுகளிக்க ஏதுவாக அனைவருக்கும் ஏற்ற மிதிவண்டிகள் வாடகைக்கு கிடைக்கின்றன. வயதானவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்காக பேட்டரி வண்டிகள் இயக்கப்படுகின்றன. புலிகளை அவற்றின் வாழிடங்களுக்குள் சென்று அருகாமையில் கண்டுகளிக்கும் வகையில் லயன் சஃபாரி வசதி கட்டண அடிப்படையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்காவிற்கு வரும் பார்வையாளர்கள் பிளாஸ்டிக் பொருட்கள், உணவுப் பொருட்கள் ஆகியவற்றை பூங்காவின் உள்ளே கொண்டு செல்ல அனுமதி இல்லை. இதனை கருத்தில் கொண்டு ஆங்காங்கு பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வசதியும் உணவக வசதியும் சிறப்பாக செய்யப்பட்டுள்ளன. சென்னைக்கு அருகில் முக்கிய நெடுஞ்சாலையில் இந்த பூங்கா அமைந்துள்ளதால் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து பொதுமக்கள் பூங்காவிற்கு சென்று வர ஏதுவாக பேருந்து வசதி, தொடர்வண்டி வசதி ஆகியவை சிறப்பாக உள்ளன. வண்டலூர் உயிரியல் பூங்காவின் செயல்பாடுகளில் விலங்குகளின் வாழ்விடங்களை சுற்றி கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அவற்றின் வழியாக பொதுமக்கள் அந்த விலங்குகளின் நடமாட்டத்தை வீட்டிலிருந்தே நேரடியாக ஆன்லைன் வழியாக கண்டுகளிக்க வண்டலூர் உயிரியல் பூங்கா நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்கா காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை பொதுமக்கள் அனுமதிக்கப்படுகிறார்கள். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பூங்காவிற்கு விடுமுறை அளிக்கப்பட்டு அன்று மட்டும் பார்வையாளர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை. எதிர்காலத்தில் வண்டலூர் உயிரியல் பூங்காவின் பன்முக பங்களிப்பு மேலும் சிறப்படைய வாழ்த்துக்கள்.
வண்டலூர் பூங்காவில் சுமார் எண்பது வகைகளுக்கும் மேற்பட்ட விலங்குகள் உள்ளன. குரைக்கும் மான், கடமான், புல்வாய், நீலான், சாங்காய் மான் ஆகியவை உள்ளன. குரங்கு இனங்களில் நீலகிரி சிங்கவால் குரங்கு, பஃபூன் அனுமன் குரங்கு ஆகியவையும் இங்கு காணலாம். ஓநாய், குள்ளநரி, கழுதைப்புலி, பொதி ஒட்டகம், நீர்நாய் போன்ற விலங்கினங்களும் இங்கு இருப்பதை காணலாம். மேலும் இங்கே புலி உண்டு, சிங்கம் உண்டு, சிறுத்தையும் உண்டு, யானைகளும் ஒட்டகங்களும் ஒய்யார நடை நடப்பதை இங்கே காண முடியும்.
தமிழ்நாட்டில் உயிரியல் பூங்கா இது ஒன்றுதானா என்று கேட்பவர்களுக்கு நாம் இன்னும் பல தகவல்களை சொல்லலாம். சேலம் மாவட்டத்தில் ஏற்காடு மலையடிவாரத்தில் எழிலும் பொலிவும் சூழ்ந்த இடத்தில் குடும்பப்பட்டி வன உயிரியல் பூங்கா இருக்கிறது. இந்த குறும்பப்பட்டி பூங்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தோராம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பதினோரு ஹெக்டேர் பரப்பளவில் உருவாக்கப்பட்ட இந்த பூங்கா இப்போது சுமார் முப்பத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுக்கு விரிவாக்கப்பட்டுள்ளது. விலங்குகளின் எண்ணிக்கையும் அதிகமாகியுள்ளது. இங்கே மான் பூங்காவுக்காக மட்டும் ஒன்றரை ஹெக்டேர் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏற்காடு, சேலம் மற்றும் அவற்றை சுற்றியுள்ள கிராம பகுதி பொழுதுபோக்கு தலங்களில் குறும்பப்பட்டி பூங்கா குறிப்பிடப்பட்டுள்ளது. வண்டலூர் உயிரியல் பூங்கா பற்றி பத்திரிகையாளர் வேலுமணி அவர்கள் பேசும்போது,
உயிரியல் பூங்கா தமிழகத்தில் சென்னையில் வண்டலூரில் அமைந்துள்ளது. இந்த பூங்காவானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இந்த பூங்காவில் சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட உயிரினங்கள் உள்ளன. இதில் நாற்பத்தி ஏழு வகையான பாலூட்டிகள், அறுபத்தி மூணு வகையான பறவைகள், முன்னூத்தி பதினொன்று வகையான ஊர்வன வகைகள் உள்ளன. இந்த பூங்கா காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணி வரைக்கும் பார்வையாளர்கள் வசம் விடப்படும். இந்த பூங்காவிற்கு நுழைவு கட்டணமாக இருநூறு வசூலிக்கப்படுகிறது. இந்த பூங்கா வண்டலூர் உயிரியல் பூங்கா, அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா என அழைக்கப்படுகிறது. இது தமிழகத்தின் பெரிய வனவிலங்கு சரணாலயமாகும். இந்த வனவிலங்கு சரணாலயத்தில் காண்டாமிருகம், யானை, ராஜநாகம், குரங்கு, சிங்கவால் குரங்கு, கரடி, சிங்கம், புலி என பல வகையான விலங்குகளை பாதுகாக்கும் வகையில் இந்த சரணாலயம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த சரணாலயத்தை விடுமுறை நாட்களில் திறந்து வந்து வாகனங்கள் மூலம் வந்து பார்த்து செல்கின்றனர். வாகனங்கள் வசதிகள் செய்யப்பட்டுள்ளன. அதுவும் இல்லாமல் பேட்டரி கார்கள் மூலம் வனவிலங்குகளை சுற்றி பார்க்க, பாதுகாப்பாக பார்த்து செல்வதற்கும் அரசாங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனவே பார்வையாளர்கள் வரும்பொழுது பாதுகாப்பாக நீங்கள் பார்த்து செல்லலாம். வனவிலங்குகள் பாதுகாப்பான இங்கே உயிரியல் பூங்காவில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. வனவிலங்குகள் பாதுகாக்கப்பட வேண்டும் என நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். வனவிலங்குகளை பார்வையாளராக பார்க்க செல்லும் பொழுது அதற்கு எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது. அதே போல வனவிலங்குகள் சரணாலயத்தில் கொடுக்கப்பட்ட விதிமுறைப்படி நாம் பார்த்து செல்ல வேண்டும். வனவிலங்கு சரணாலயத்தை பாதுகாப்பதற்கு நமது கடமையாகும். ஆண்டுதோறும் பல வகையான விலங்குகளை வெளிநாட்டிலிருந்தும் நம் அரசு அதை கொண்டு வந்து இந்த சரணாலயங்களில் விலங்குகள் உற்பத்தியை பெருக்கும் வகையில் பாதுகாப்பாக விலங்குகளை கவனித்து வருகின்றனர். விலங்குகளை கவனிக்கும் வகையில் பல தொழிலாளர்கள் நியமிக்கப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. இந்த சரணாலயத்தை பாதுகாப்பது நமது கடமையாகும். ஆண்டுதோறும் குடும்பத்துடன் நாம் விடுமுறை நாட்களில் குழந்தைகளை கூட்டிச் சென்று இந்த விலங்கு சரணாலயத்தில் சுற்றி பார்க்க வேண்டும். விலங்குகள் நமக்கு பாதுகாப்பாகவும், விலங்குகள் பல வகையில் நமக்கு, பறவைகள் பல வகையில் நமக்கு நன்மை செய்கிறது. எனவே நாம் விலங்குகள் சரணாலயத்தை பாதுகாக்கும் வகையில் நாம் நடந்து கொள்ள வேண்டும். அரசு சொல்கின்ற விதிமுறைப்படி நாம் சென்று வர வேண்டும் என தெரிவித்துக் கொள்கிறேன்.
குறும்பப்பட்டி பூங்காவில் பல்வேறு வகையான விலங்குகள், புள்ளி மான்கள், வெள்ளை மயில், முதலை, யானை மற்றும் வெளிநாட்டு பறவைகள் காணப்படுகின்றன. இவையாவும் கூண்டுகளிலும் திறந்தவெளி பகுதிகளிலும் இருப்பதை காணலாம். வண்டலூருக்கு அடுத்தபடியாக சேலம் குறும்பப்பட்டி பூங்கா பெரிய பூங்காவாகும். வண்டலூரிலிருந்து ஆறு கடமான்கள் கொண்டு வரப்பட்டு குறும்பப்பட்டி வன உயிரியல் பூங்காவில் உள்ள மான் பூங்காவில் விடப்பட்டுள்ளது. மதுரை அழகர் கோவிலில் பராமரிக்கப்பட்டு வந்த ஆண்டாள் என்ற பெண் யானைக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அந்த யானையை பராமரிக்கும் பணியும் சேலம் வனத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது.
வண்டலூர் அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காவின் வடமேற்கு பகுதியில் ஓட்டேரி எனும் ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரிக்கு ஒவ்வொரு ஆண்டும் பத்தாயிரத்துக்கும் அதிகமான புலம்பெயர்ந்த பறவைகள் வருகின்றன. பூங்காவின் நுழைவாயிலுக்கு அருகில் குழந்தைகள் பூங்காவும் மறுபுறம் புல்வெளிகளும் அமைந்திருக்கின்றன. குழந்தைகள் பூங்காவிற்கு அருகில் நீர்க்கோழிகளுக்கான அடைப்பு உள்ளது. அதை அடுத்து வரும் நிலப்பகுதி பறவைகளுக்கான பகுதியாகும். ஒரு வட்டப்பாதையானது பார்வையாளர்களை மலையைச் சுற்றியுள்ள பூங்காவின் உட்புறத்திற்கு அழைத்துச் செல்லுகிறது.
முதன்மையான வட்ட சாலையில் திரும்பி வரலாற்றுக்கு முந்தைய விலங்கு பூங்காவிற்கு செல்லும் சாலையை ஒட்டி ஊர்வன பிரிவு அமைந்துள்ளது. அதையடுத்து யானைகள், நீர் யானைகள் மற்றும் காண்டாமிருகம் போன்ற பெரிய பாலூட்டிகளுக்கான இடங்கள் உள்ளன. இரவு நேர விலங்குகள் உலாவரும் பகுதியை தொடர்ந்து நெருப்பு கோழி, ஒட்டகச்சிவிங்கி, வரி குதிரை மற்றும் கங்காரு ஆகியவற்றுக்கான பகுதிகள் உள்ளன. வட்டச்சாலை மீன்வள பகுதியில் போய் முடிகிறது. பார்வையாளர்களுக்கான பொழுதுபோக்கு வசதிகள் பூங்கா முழுவதும் உள்ளன.
சமையலறை, விலங்கு தனிமைப்படுத்துதல் மற்றும் இனப்பெருக்க வசதிகள், கால்நடை மருத்துவமனை மற்றும் கடைகள் பூங்காவின் தெற்கு பகுதியில் பார்வையாளர்கள் பகுதியிலிருந்து சற்று தொலைவில் அமைந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் நிலவரப்படி வண்டலூர் பூங்காவில் நூற்று எட்டு இனங்களைச் சேர்ந்த இரண்டாயிரத்து முன்னூற்று எண்பத்தி ஒன்பது விலங்குகள் இருந்தன. வண்டலூர் உயிரியல் பூங்கா பற்றி இயற்கை ஆர்வலர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கூறும் கருத்துக்கள்.
ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் மியூசியம் இயக்குநராக இருந்த எட்வர்ட் கிரீன் பால்பர் என்பவரின் முயற்சியால் சுமார் முன்னூறு மிருகங்களுடன் மெட்ராஸ் மிருகக்காட்சி சாலை என்ற பெயரில் விலங்கியல் பூங்காவை சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகில் மூர் மார்க்கெட்டில் அமைத்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் குண்டுவீச்சு காரணமாக பல விலங்குகள் இறந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் உயிரியல் பூங்கா மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த உயிரியல் பூங்கா தெற்கு ஆசியாவிலேயே மிகப்பெரியது. இதில் நானூத்தி முப்பது வகை பாலூட்டிகளும் ஐநூத்தி முப்பத்தி நாலு பறவைகளும் முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு ஊர்வன நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடிய எழுபத்தி ரெண்டு வகைகளும் இருநூத்தி ஐம்பத்தி ஆறு மீன் வகைகளும் உள்ளன. உள்ளே உள்ள சிங்க வாகன பயணம், வண்ணத்து பூச்சி வீடு, ஊர்வன போன்றவை மகிழ்ச்சி தரக்கூடியவை. தினமும் இங்கு ஐந்தாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து செல்கின்றனர். பூங்காவை சுற்றி பார்க்க சைக்கிள் மற்றும் முதியோர்களுக்கு பேட்டரி கார் வசதியும் உண்டு. வாரத்தில் செவ்வாய்க்கிழமை தவிர ஆறு நாட்கள் வேலை நாட்களாகும். இதை பார்ப்பதற்கு நுழைவு கட்டணமாக சிறுவர்களுக்கு ரூபாய் ஐம்பதும் பெரியவர்களுக்கு ரூபாய் இருநூறும் வசூலிக்கப்படுகிறது. மனதுக்கும் குழந்தைகளுக்கும் குடும்பத்திற்கும் மகிழ்ச்சியும் குதூகலத்திற்கும் இது போன்ற பூங்காக்களுக்கு சென்று வருவது மிகவும் நன்று.
வண்டலூர் பூங்காவில் அறுபத்தி இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் யானைகள் அடைக்கப்பட்டுள்ளன. நீர் யானைகள் திறந்த குளங்களில் நீந்தி மகிழ்வதை காணலாம். காண்டாமிருகம், ஒட்டகச்சிவிங்கி, வரிக்குதிரை போன்ற பெரிய விலங்குகள் அகழிகளில் பராமரிக்கப்பட்ட திறந்த வெளி அடைப்புகளில் காணப்படுகின்றன. பூங்காவின் மேம்பாட்டு திட்டத்தின் ஒரு பகுதியாக பூங்காவிற்குள் சிங்கம் மற்றும் மான்களுக்கான சஃபாரிகள் நிறுவப்பட்டுள்ளன. சிங்க சஃபாரி நாற்பத்தொன்பது ஏக்கர் பரப்பளவில் புதற்காடுகளில் பரவியுள்ளது.
முழு சஃபாரி பகுதியில் நூற்று நாற்பத்தி ஏழு ஏக்கர் பரப்பளவை கொண்டிருக்கிறது. இந்த பகுதிக்குள் சாம்பர் மான் மற்றும் புள்ளிமான் போன்ற இனங்களை கொண்ட வான் பூங்காவும் இருக்கிறது. இரவு நேர விலங்குகள் பிரிவில் மெல்லிய லோரிஸ், முள்ளம்பன்றி, சிவெட் மற்றும் ஆந்தைகள் உட்பட ஏழு இனங்கள் உள்ளன. பாலூட்டிகளின் இருப்பிடங்களை பார்த்த நாம் இனி பறவைகளை பற்றி பார்க்கலாம்.
கருப்பு அன்னம் போன்ற நீர்க்கோழிகள் திறந்த நீர்க்குளங்களில் அடைக்கப்பட்டுள்ளன. இந்திய பறவை பிரிவும் அயல்நாட்டு பறவை பிரிவும் இங்கு உள்ளது. இந்திய பிரிவில் மயில், காட்டுக்கோழி, ஸ்பர் கோழி, பேட்ரிட்ஜ் மற்றும் பல பறவைகள் உள்ளன. நடைப்பயண பறவை கூடம் ஒன்று இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இதில் பறவைகள் ஓய்வெடுக்கவும் கூடு கட்டவும் வசதிகள் உள்ளன. நாற்பத்தொன்பது அடி உயரமுள்ள பெரிய எஃகு வலைகளால் மூடப்பட்ட விமான பறவை கூடமும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. இது ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் பரப்பளவு கொண்டது. சூரிய ஒளி உட்புகும் இந்த பகுதிக்குள் புல்வெளிகள், பழம் தரும் மரங்கள், மண் குளியல் தொட்டிகள் மற்றும் நீர் ஊற்றுக்கள் உள்ளன.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஈரநில பறவைகளுக்கான உறைவிட பகுதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. திறந்த வெளியிடங்களில் ஈமு, காசோவரி மற்றும் நெருப்புக்கோழி போன்ற பறக்க முடியாத பறவைகள் காணப்படுகின்றன. ஊர்வன இல்லத்தில் ஆமைகள், உடும்புகள் மற்றும் முதலைகள், மேலும் பாம்புகளுக்கான தனி வசதிகள் உள்ளன. பாம்பு கூடத்தில் கண்ணாடி கூண்டுக்குள் பாம்புகளை காண முடியும். இங்கே நாகப்பாம்பு, வைப்பர், மணல் போவா, மலைப்பாம்பு, அனகோண்டா போன்ற விஷமுள்ள மற்றும் விஷமற்ற பாம்புகள் காணப்படுகின்றன. சுற்றிலும் அடைப்புகளுடன் கூடிய குளங்களில் முதலைகள் சுற்றித் திரிகின்றன. தமிழகத்தில் உள்ள பல்வேறு உயிரியல் பூங்காக்கள் பற்றி அறிவியலாளர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் மேலும் கூறியபோது,
தமிழ்நாடு அதன் வளமான பல்லுயிர் பெருக்கத்திற்கும் இயற்கை எழில் கொஞ்சும் நிலப்பரப்பிற்கும் சிறப்பிடம் பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள வனவிலங்கு சரணாலயங்களும் உயிரியல் பூங்காக்களும் வனவிலங்குகள் பாதுகாப்பிலும் சுற்றுச்சூழல் விழிப்புணர்விலும் முக்கிய பங்காற்றுகின்றன. வனவிலங்கு சரணாலயங்கள் என்பவை காட்டு விலங்குகள் மற்றும் பறவைகளின் இயற்கையான வாழ்விடங்களை பாதுகாக்கும் நோக்கத்துடன் அரசால் அறிவிக்கப்பட்ட வனவிலங்கு வாழிடங்கள் ஆகும். இங்கு இவை சுதந்திரமாக நடமாட அனுமதிக்கப்படுகின்றன. தமிழ்நாட்டில் உள்ள சில வனவிலங்கு சரணாலயங்கள் பற்றி பார்ப்போம். முதுமலை வனவிலங்கு சரணாலயம் மற்றும் தேசிய பூங்கா நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது யானைகள், புலிகள், சிறுத்தைகள், கடமான்கள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகளுக்கு புகலிடமாக விளங்குகிறது. இது புலிகள் காப்பகமாகவும் அறிவிக்கப்பட்டு புலிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு புலிகள், சிறுத்தைகள், சிங்கவால் குரங்குகள், கடமான்கள், கரடிகள் போன்ற அரிய விலங்குகள் காணப்படுகின்றன. இது இந்தியாவின் பழமையான புலிகள் காப்பகங்களில் ஒன்றாகும். ஆனைமலை புலிகள் காப்பகம் கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. யானைகள், புலிகள், சிறுத்தைகள், கடமான்கள், காட்டெருமைகள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகளுக்கு இருப்பிடமாக உள்ளது. இது இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் என்றும் அழைக்கப்படுகிறது. சத்தியமங்கலம் வனவிலங்கு சரணாலயம் மற்றும் புலிகள் காப்பகம் ஈரோடு மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சமீபத்தில் புலிகள் காப்பகமாக அறிவிக்கப்பட்டது. இங்கு புலிகள், சிறுத்தைகள், யானைகள், மான் வகைகள் போன்ற விலங்குகள் உள்ளன. ஸ்ரீவில்லிபுத்தூர் வனவிலங்கு சரணாலயம் விருதுநகர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. அரிய வகை சாம்பல் நிற அணில்களுக்கு பெயர் பெற்றது. இது ஒரு சாம்பல் நிற அணில் சரணாலயம் என்றும் அறியப்படுகிறது. வல்லநாடு வெளிமான் காப்பகம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது வெளிமான்கள் எனப்படும் அரிய வகை மான்களை பாதுகாப்பதற்காக உருவாக்கப்பட்டது. தென்னிந்தியாவில் வெளிமான்கள் அதிகம் காணப்படும் இடங்களில் இதுவும் ஒன்று. கோடியக்கரை வனவிலங்கு மற்றும் பறவைகள் சரணாலயம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. புள்ளிமான்கள், காட்டுப்பன்றிகள் மற்றும் பல்வேறு வகையான வலசை பறவைகளுக்கு புகழ் பெற்றது. காவேரி வடக்கு வனவிலங்கு சரணாலயம் கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் பரவியுள்ளது.
இது யானைகள், சிறுத்தைகள், காட்டெருமைகள், மான்கள் மற்றும் பல்வேறு பறவை இனங்களுக்கு வாழ்விடமாக விளங்குகிறது. இது சமீபத்தில் தமிழகத்தின் பதினேழாவது வனவிலங்கு சரணாலயமாக அறிவிக்கப்பட்டது. மேகமலை வனவிலங்கு சரணாலயம் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது புலிகள், சிறுத்தைகள், யானைகள், கடமான்கள் போன்ற விலங்குகளுக்கு புகலிடமாக உள்ளது. உயிரியல் பூங்காக்கள் என்பவை வனவிலங்குகளை பாதுகாத்து பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஆராய்ச்சி செய்யவும் உருவாக்கப்பட்ட இடங்களாகும். இங்கு பார்வையாளர்கள் பல்வேறு உயிரினங்களை அருகிலிருந்து பார்க்கும் வாய்ப்பை பெறுகின்றனர். சென்னைக்கு அருகில் வண்டலூரில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா இந்தியாவின் மிகப்பெரிய மற்றும் பழமையான உயிரியல் பூங்காக்களில் ஒன்றாகும். இங்கு நூற்றி எழுபத்தி எட்டுக்கும் மேற்பட்ட வகையான பாலூட்டிகள், பறவைகள் மற்றும் ஊர்வன வகைகள் பராமரிக்கப்படுகின்றன. இது சிறந்த உயிரியல் பூங்கா என்ற அங்கீகாரத்தையும் பெற்றுள்ளது. இது வனவிலங்கு மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையமாகவும் செயல்படுகிறது. சென்னை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கிண்டி தேசிய பூங்கா இந்தியாவிலேயே ஒரு நகரத்தின் மையத்தில் அமைந்துள்ள ஒரு தேசிய பூங்காவாகும். இங்கு புள்ளிமான்கள், கலைமான்கள், நரிகள், குரங்குகள் மற்றும் பல்வேறு வகையான பறவைகள் காணப்படுகின்றன. ஒரு சிறுவர் பூங்காவும் இங்கு உள்ளது. அமிர்தி உயிரியல் பூங்கா வேலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு சிறிய உயிரியல் பூங்காவாகும். இங்கு மான்கள், கீரிப்பிள்ளைகள், நரிகள், குரங்குகள், பறவைகள் மற்றும் ஊர்வன வகைகள் ஆகியவை உள்ளன. இது ஒரு சுற்றுலா தலமாகவும் செயல்படுகிறது. குறும்பப்பட்டி உயிரியல் பூங்கா சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது ஒரு சிறிய உயிரியல் பூங்காவாகும். குரங்குகள், புள்ளிமான்கள், சாம்பார் மான்கள், ஆமைகள் போன்ற விலங்குகள் உள்ளன. தமிழ்நாட்டில் உள்ள இந்த வனவிலங்கு சரணாலயங்களும் உயிரியல் பூங்காக்களும் மாநிலத்தின் சுற்றுச்சூழல் சமநிலையையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இவை விலங்குகளுக்கு பாதுகாப்பான வாழ்விடத்தை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் பொதுமக்களுக்கு வனவிலங்குகள் பற்றிய விழிப்புணர்வையும் இயற்கையின் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகின்றன. இந்த இடங்களை பாதுகாப்பது நமது எதிர்கால சந்ததியினரின் நலனுக்கும் இயற்கையின் செழுமைக்கும் இன்றியமையாதது.
லக்ஷ்மி அவர்கள் வண்டலூர் உயிரியல் பூங்கா பற்றி கூறுகிறார்.
நாங்கள் இந்த கோடை காலத்தில் இப்போ ரீசண்டாக என்னோட ஃபேமிலியோட நான் வந்துட்டு வண்டலூரில் இருக்க அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்காக்கு நாங்கள் போயிருந்தோம். மொத்தமாக ஒரு பதினொன்னுலேருந்து பன்னெண்டு பேர் டிரைவரோட சேர்த்து போயிருந்தோம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே அங்கே இருக்க விலங்குகள், பறவைகள் எல்லாத்தையுமே பார்த்து ரசித்தோம். கொஞ்சம் இந்த வெயில் அதிகமாக இருந்தாலும் அங்கே நிறைய மரங்கள் இருந்ததுனால எங்களால் சமாளிக்க முடிஞ்சது. கூடவே அவங்க எல்லாருக்குமே வசதியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பெரியவங்களுக்கு ஒரு ஜீப் மாதிரியும் குழந்தைகள்லேருந்து கொஞ்சம் பெரியவங்க வரைக்கும் சைக்கிள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக அவங்க எல்லாமே வச்சிருக்காங்க. அந்த வசதிகள்லாம் இருக்கிறதுனால ரொம்பவே சௌகரியமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அங்க வந்து நிறைய விலங்குகள் இருக்கு. அதை வந்து ரொம்ப அழகாவே எல்லாருமே பராமரிச்சு வச்சிருக்காங்க. முக்கியமா சிங்கத்தை பாக்குறதுக்காக அவங்க வந்து ஒரு வேன்ல கூட்டிட்டு போற அந்த அனுபவம் வந்து ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது. நாங்க எல்லாருமே ரொம்ப அதை என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு தான் சொல்லணும். என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. நான் எப்பயுமே ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அதோட ஹிஸ்டாரிக்கல், அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் இந்த பூங்கா வந்துட்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுல சென்னை உயிரியல் பூங்கா அப்படிங்கிற ஒரு பெயரில் வந்து தொடங்கப்பட்டதை வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் இந்த பூங்காவை அவங்க எப்படி பராமரித்து வச்சிருக்காங்க, எப்படி கொண்டு போகிறாங்க அப்படின்னு எனக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாகவே இருந்தது. எனக்கு இந்த பூங்காவோட சுற்றளவெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனால் பெரிய பூங்கா அப்படின்றது மட்டும் எனக்கு தெரியும். அதனால நாங்கள் காலையிலேயே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டதுனால உணவு எதையுமே ப்ரிப்பேர் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வரல. அங்கேயே எங்களுக்கு உணவும் கிடைச்சிது, அது ரொம்ப நல்லாவும் இருந்தது. ஸோ அந்த மாதிரி அவங்க நிறைய விஷயங்கள் நல்லா எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த பூங்காக்கு வரணும் அப்படின்னா எந்த சீசனுமே நம்ம பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. எந்த சீசன்னாலும் பரவாயில்ல, எல்லா வயதினருமே வந்து கண்டு மகிழலாம்.
இந்திய மரத்தவளை, பொதுவான இந்திய தேரை, இந்திய காளைத்தவளை, இந்திய கிரிக்கெட் தவளை மற்றும் இந்திய குளத்தவளை மற்றும் பல தவளை இனங்களையும் காட்சிப்படுத்தும் பகுதியும் வண்டலூர் பூங்காவில் உள்ளது. இந்த நீர்நில வாழ்வன இல்லம் எட்டு கண்ணாடி தொட்டிகளை கொண்டுள்ளது. மீன்வள பகுதி திறந்த வாய் கொண்ட சுறா மீன் வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே பட்டாம்பூச்சி பூங்காவும் பூச்சி அருங்காட்சியகமும் அமைக்கப்பட்டுள்ளது. பூச்சி அருங்காட்சியகத்தை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. பட்டாம்பூச்சி பூங்காவில் எண்பது வகைக்கும் அதிகமான பட்டாம்பூச்சி இனங்களை காண முடியும்.
வண்டலூரில் உள்ள அறிஞர் அண்ணா உயிரியல் பூங்கா பொதுமக்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கு இடமாகும். இங்குள்ள உயிரினங்களை காணும் போதும் அவற்றின் வாழ்க்கை முறையை தெரிந்து கொள்ளும் போதும் உயிரினங்களுக்கும் மனிதர்களுக்குமான பாச பிணைப்பு அதிகரிக்கிறது. ஆரோக்கியமான உறவு நிலை வளர்கிறது.
பெருமைமிகு பாரதம் நிகழ்ச்சியில் இதுவரை நகரின் ஒரு பசுமையான பூங்கா சித்திரம் கேட்டீர்கள். எழுதியவர் பசுமைக்குமார். குரல் வண்ணம் விஜய் எம் சித்ராதேவி. தொகுப்பு ஆர் முருகன். அமைப்பு சுப்புலட்சுமி ஆதிகேசவன்.